என் பிள்ளை போகிற இடத்துல எல்லாம் என்ன காப்பாத்துறதுக்கு நீங்க தான் ஆண்டவர். என் மகளுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அது வெகுளிப்பா. யாரு என்ன சொன்னாலும் என் பிள்ளை நம்பிடுவாப்பா. யாரு என்ன சொன்னாலும் என் பையன் நம்பிடுவான்ப்பா. அவன் பெரிய குழியில இருக்கிறானே, பெரிய பிரச்சனையில இருக்கிறானே, எனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது பாஸ்டர், இன்னைக்கு ஆண்டவர் தான் என் கூட பேசுறாரு. இப்படியே போயிட்டான்னா அவனுடைய வாழ்க்கையே ஒண்ணும் இல்லாம போயிரும், அவனை சிக்க வச்சிருவாங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா என் பிள்ளை நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் எனக்கு விரோதமாவே வர்றான். ஆண்டவரே நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் தாவீது போன இடத்தில் எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினது உண்மையானால் இப்போ பேரை சொல்லி சொல்லுங்க, பேரை சொல்லி சொல்லுங்க அப்பா. ஹல்லேலூயா.